ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா அழகான ஒரு கோவில் திருவிழாவை வந்து கேப்சர் பண்ணியிருக்கோம். வான வேடிக்கைலாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. பாருங்கள் என்னென்ன கலர்ஸில் இருக்குன்னு. ப்ளஸ் வாழைப்பழம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மரம் மட்டுமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது மரம் கிட்ட இருக்குது. அதை அந்த வாழை மரம் வந்து முந்நூற்றம்பது மரம் இருக்கிற அந்த ஒரு welcome ரோவை மட்டும் நான் உங்களுக்கு தனி வீடியோவாக போடுறேன், சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த வாவ் செம்மையாக இருக்குங்க. க்ரீன் வித் ரெட்டு நல்லாயிருக்கு பார்க்கவே. நெக்ஸ்ட்டு ஒன்று என்ன வரப்போகுதுன்னு தெரியல. வாவ், இதுவும் க்ரீன் ரெட்டில் வருது. நெக்ஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பேர்ன் அவுட் ஆகலை. நெக்ஸ்ட்டு ஒன் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு ஒன்றும் பார்த்தீங்கன்னாக்கா பேர்ன் அவுட் ஆகலை. நெக்ஸ்ட் ஒன் அப்பா பாருங்கள், இங்கே சைட்லேயும் வெடிக்கிறாங்க போல் இருக்குது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ரெட்டு மிக்சடு க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரெயின் நைட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரெயின் செம்ம ரெயின் அப்போ பார்த்தீங்கன்னாக்கா எடுத்தது. அந்த அந்த சீரியல் லைட்லாம் பாருங்கள் எவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குன்னு. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பனானாலாம் கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது கிட்ட போட்டிருக்காங்க. இதை மட்டுமே உங்களுக்கு நான் ஒரு தனி வீடியோவாக போடுறேன்னு சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருந்துச்சு பார்க்கவே. அது இப்போ தெரியும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா அது என்ன கலரில் வரப்போகுதுன்னு தெரியல. கண்டிப்பாக ரெட்டு ப்ளஸ் க்ரீனாக இருக்கலாம். பார்த்துங்க, க்ரீன் க்ரீன். நெக்ஸ்ட் ஒன்று பேர்ன் அவுட் ஆகலை. சில இதெல்லாம் வருதுங்க வானம் வெடிக்க விட்டால். வாவ், சரியான கலருங்க இது, சரியான கலர். அப்பா, இந்த ரெட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டார்க் ரெட்டாகவே இருக்குது. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதில் இப்போ விட்ட வான வேடிக்கையில் உங்களுக்கு எந்த வா எந்த வான வேடிக்கை கலர் ரொம்ப பிடிச்சிருக்கோ நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணணும், சரிங்களா? எத்தனை பேருக்கு ரெட்டு க்ரீன் வருதுன்னு பார்ப்போம். ஓகே ஓகே நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், இது இது பியூராகவுமே பார்த்தீங்கன்னாக்கா ரெட்டில் தான் இருக்குது இந்த வான வேடிக்கை. சீரியல் லைட்டு பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. நம்ம மக்கள்லாம் வந்து திருவிழாவுக்கு போ போயிட்டுருக்காங்க. க்ரீன் கலரில் வருது பாருங்கள். இந்த ரெட்டு மட்டுமே ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து ரிப்பீட் ஆகிடுச்சு பாருங்கள். அந்த பியூர் ரெட்டில் விடுறாங்களே வான வேடிக்கை, அது வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் ரிப்பீட் ஆயிடுச்சு. வாவ், சூப்பர் கலருங்க இது. கண்டிப்பாக ரொம்பவே பார்க்கவே வந்து இந்த இந்த தருணம் எப்படி இருக்குன்னா ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது ரொம்பவே feel happy, good feel happy கிடைக்கிது. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கும் வந்து ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? நெக்ஸ்ட்டு என்ன கலர்? வாவ், சரியான கலருங்க இது, சரியான கலர். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா வாவ் சூப்பர்.
ஸ்கை ஷாட்டில் எப்பயுமே வேறு லெவலுங்க. ஸ்கை ஷாட்னாலே நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வான கோவில் திருவிழாவில் விடுற வான வேடிக்கைனாலே நம்ம அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி கண்டிப்பாக பார்க்காதவங்க யாருமே கிடையாது, சரிங்களா? யார் யாருக்கெல்லாம் இந்த கோவில் திருவிழாவில் விடுற வான வேடிக்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் எந்தெந்த கலர்ஸ்லாம் உங்களுக்கு இந்த வான வேடிக்கையில் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணணும், சரிங்களா? அந்த கமெண்ட்க்கு நான் கண்டிப்பாக லைக் பண்ணுவேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். வாவ், சூப்பராக இருக்குங்க. இது சூப்பராக இருக்குது. வாவ், இந்த பியூர் ரெட்டு கொடுக்குறாங்க பாருங்கள், டார்க்கு பார்க்கவே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. இந்த வான வேடிக்கை பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நம்ம வீட்டு வாசல்ல தாங்க எடுக்கிறோம். அது கோவில் கிட்ட வெடிக்கிறாங்க. ஆனால் நம்ம எடுக்கிறது வீட்டு வாசல் கிட்டே தெரியுது, அந்த கோபுரம் தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோபுரத்துக்கும் நமக்கும் வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஸ்ட்ரீட் டிஸ்டன்ஸ் இருக்குங்க, சரிங்களா? பாருங்கள், சிட்டி லைட்லாம் எவ்வளோ ஒரு க்யூட் லுக்காக இருக்குன்னு பார்க்கவே வந்து அந்த தனித்தனியாக போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அழகாக இருக்குது. இப்போ டால்ஃபினும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டுக்கிட்டே ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? Okay, bye.